Viewers, Aaha Kalyanam new promo. இந்த இடத்துல மகா இருந்துட்டு அவங்க வீட்டை விட்டே போயிடுவாங்க. சூர்யாவை எல்லாருமே வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. சூர்யா கிட்ட யாருமே பேசுறதில்ல. அதுக்கப்புறம் சூர்யாவுடைய அப்பா வராங்க. சூர்யான்றாங்க. ரொம்ப தேங்க்ஸ்டா சூர்யானோடனே சூர்யா அப்பா இருக்கட்டும் பரவாயில்ல பண்றாங்க. இல்லடா இது காரணம் நான் தான். ஆனால் என்னோட விஷயம் தெரிஞ்சா வீட்டுல எல்லாம் மனசுடைஞ்சு போயிடுவாங்க. உன் அம்மா என்னை விட்டு போயிடுவான்றதுக்காக நீ இவ்வளோ தூரம் உன் மேலே உன் பழியை போட்டுக்கிட்டடா, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ உன்னை விட்டுட்டு மகா போயிட்டாலே அப்பா அதெல்லாம் நான் சரி பண்ணிக்கிறேன்றாங்க. ஆனால் எனக்காக நீ இவ்வளோ பண்ணியிருக்கன்றாங்க. என்ன இருந்தாலும் இப்போ நீங்கள் பண்ணது தப்பு பான்றாங்க. அம்மாக்கே இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கீங்க, என்னால் இதை தாங்கிக்க முடியல, அம்மாவால் தாங்கிக்க முடியாதுண்டா இப்படி ஒரு பழியனை என் மேலேயே போட்டுக்கிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுடைய அப்பாவும் எனக்காக இவ்வளோ பண்ணியிருக்கடான்றாங்க. ஆனால் என்னைக்கா இருந்தாலும் இந்த உண்மை தெரிய வரணும்டா சூர்யா. ஏன்னா இந்த அளவுக்கு நீ தண்டனை அனுபவிக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்குடா. ஏன்னா மகா கூட நீ சந்தோஷமா வாழ வேண்டியவ, ஆனால் இப்போ மகா உன்னை விட்டுட்டு போயிட்டா, இப்போ தேவையில்லாத பிரச்சனை, அவ உன்னை வெறுப்பாடா, இதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மகாவை நான் கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிக்கிறேன் விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ராஜலட்சுமி வந்து என் பையன் இந்த அளவுக்கு வந்து ஒரு தப்பு பண்ணி வச்சிருக்கானே, என் மகா விட்டு பிரிஞ்சு போயிட்டாலே, அவன் இப்படி ஒரு கேவலமானவனா நான் நினைச்சு கூட பார்க்கல, அப்படி ஒரு பையனை அவனை பெத்தவனை ஒழுங்கா தானே நான் வளர்த்தவனே அப்படின்றெல்லாம் பயங்கரமா ராஜலட்சுமி ஃபீல் பண்றாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.